காவிரி விவகாரத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்தி தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக சென்னை சேப்பாக்கத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் நேற்று மாலை போராட்ட பந்தலில் போலீசார் குவிக்கப்பட்டனர். அப்போது உண்ணாவிரதத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் முடிவடைந்து விட்டதாகவும் இனிமேல் போராட்டம் செய்ய அனுமதிக்க முடியாது எனும் கூறி பி ஆர் பாண்டியன் உள்ளிட்டோரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். பின்னர் அவர்கள் அண்ணா சாலையில் உள்ள டி டூ காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். முன்னதாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினரை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி விவகாரம் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு உடனடியாக கூட்ட வேண்டும் என வலியுறுத்தினார்.
காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக அமைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கை உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் மனப்பூர்வமான ஆதரவையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.